ஓம் ஒளிவளர் திருவிளக்கே போற்றி. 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 எல்லாரும் தீபம் ஏத்தியாச்சா? எல்லாரும் ஏத்தியாச்சா? எப்போதுமே வீட்டிலையும் தீபம் ஏற்றும் போது ஓம் ஒளிவளர் திருவிளக்கே அப்படின்னா மகாலட்சுமி முப்பெரும் தேவியர் திருவிளக்குல அமர்ந்ததா அர்த்தம். அதனால வீட்டில சும்மா ஏற்றக்கூடாது தீபங்கள் வந்து. அதே மாதிரி வீட்டில் வந்து பூஜைகள் பண்ணும்போது என்னைக்குமே நைட்டி போட்டு விளக்கெல்லாம் ஏற்றக்கூடாது. தீபங்கள் வந்து நைட்டி போட்டு என்னைக்குமே வீட்டில் சுவாமிக்கு நைட்டி போட்டு வீட்டில் ஏற்றக்கூடாது. நைட்டிங்கிறது அது வந்து நைட்டிக்கு கண்டுபிடிச்சது, அது ஒரு வேற சொல், அது இந்த இடத்துல சொல்லக்கூடாது. நைட்டி அப்படின்னா அது வந்து அர்த்தம் வேற, அது வந்து சுவாமிக்கு ஆகாத ஒரு பொருள். அது எதுக்கு அப்படின்னா இப்போ பூஜையில அந்த வார்த்தைகள் நம்ம பயன்படுத்தக்கூடாது. நைட்டுக்கு போறதுனால நைட்டி பேர் இல்லை, அது வந்து நைட்டு கண்டுபிடிச்சதே வேற. அதனால எப்போதுமே பூஜை அறையில ஒண்ணு வீட்டில் இருக்கும்போது அதே மாதிரி எங்கேயுமே சுவாமிக்கு கோவில்ல வரும்போது தலைமுடியை விரிச்சு கொண்டு வராதீங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய ஒரு முடி விழுந்தாலும் சுவாமி நேவத்தியத்தை ஏற்றுக்க மாட்டார். அது வந்து ஒரு பிணம் எப்படி வீட்டில் உட்காந்து நம்ம சாப்பிட மனசு வருமா, அதே மாதிரி சுவாமி முடி விழுந்தா ஏற்றுக்க மாட்டார். அதே மாதிரி கோவிலுக்குள்ள அடுத்தவங்க முந்தானை மேல் படக்கூடாது. ஏன் முந்தானை பட்டா அவங்களுடைய தோஷம் நமக்கு சனி எப்படி காலை ஏறாரோ அவங்களுடைய தோஷம் முந்தானை ரூபமாக நமக்கு ஏறும். அதனால கோவில முந்தானை இடுப்புல சரி வச்சு வெளியில போகும்போது முந்தானை எடுத்துக்கணும். கோவில்ல முந்தானை அடுத்தவ எப்படி மாங்கல்யம் ஒருத்தர் பார்க்கக்கூடாதோ அதே மாதிரி முந்தானை அடுத்தவங்க மேல பட்டா சனி எப்படி காலை அழகா பிடிப்பாரோ அதே மாதிரி முந்தானை வடிவில் அவங்களுடைய தத்திரியம், அவங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏழரை சனி இருந்தா அந்த சனி நம்மளை தாக்கும், எந்தெந்த பிரச்சனைகள் இருந்தா நமக்கு அப்படியே தாக்கும். இப்ப எல்லாருமே தீபம் ஏற்றியாச்சா? ஒரு ஊதுபத்தி எடுத்துக்கோங்க. ஊதுபத்தி, ஒரு ஊதுபத்தி எடுத்துக்கோங்க. ஊதுபத்தி எடுத்து விநாயகருக்கு பூஜை பண்ணணும். ஒரு வாழைப்பழத்துக்கு முன்னாடி வைங்க. வாழைப்பழம் 2 வாழைப்பழம் கொடுத்துருக்கோம் சுவாமிக்கு, ரெண்டுமே வைங்க. அடுத்த விறகுக்கு பொங்கல் வருது. 2 வாழைப்பழத்தை முன்னாடி வைங்க. விநாயகருக்கு 2 வாழைப்பழத்தையுமே முன்னாடி வைங்க. 2 வாழைப்பழத்தையுமே முன்னாடி வச்சு விநாயகருக்கு 2 வாழைப்பழத்தை முன்னாடி வச்சிருங்க. விநாயகர் பெருமானுக்கு வாழைப்பழம். எல்லாருமே ஊதுபத்தியை கையில எடுத்துக்கங்க. ஊதுபத்தி எல்லாரும் பொருத்திக்கங்க. எல்லாருமே ஊதுபத்தியை பொருத்திக்கங்க.
என்னமோ மத்தாப்பு பத்த வைக்கிற மாதிரில பத்த வச்சுக்கிட்டு. மணி எடுக்கணுமா?
எல்லாருமே ஊதுபத்தியை கையில வச்சுக்கோங்க. மணி இருந்தா மணி எடுத்துக்கோங்க, கையில மணி எடுத்துக்கோங்க. சுவாமிக்கு மணி எடுத்துக்கோங்க, கையில மணி. மணி எடுத்துக்கோங்க. மணி எடுத்துக்கோங்க. சொல்ற மணி எடுத்துக்கோங்க. எல்லாரும் விநாயகர் தீபங்கள். ஓம் காய பூரி ரோகிதமர்ப்பயா ஓம் மகா கணபதி ஓம் கணானாம் கவித்த சம்போதித சகலகார பக்ஷிதம் உமாசுதம் நமாமி விக்னேஸ்வர.